பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் இப்போ திடீர் திருப்பம், இனிதான் சம்பவமே இருக்குது. உடைய போகிற மொத்த உண்மைகள். ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஆக்சுவலாக ராஜியை ஏமாற்றிட்டு போன கண்ணனை ராஜி பார்த்தீங்கன்னா இப்போ கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. உடனே கதிரோட சேர்ந்து கண்ணன் மேலே போலீஸ் கம்ப்ளைண்ட்டுமே கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த நிலையில தான் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் இந்த பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் இந்த வாரத்தில் பெரிய பெரிய சம்பவங்கள் எல்லாமே நடக்க இருக்குது. ஏற்கனவே செந்தில் கவர்மெண்ட் எக்ஸாம் எல்லாமே எழுத போகிறது பற்றி பாண்டியன் ஊர் முழுக்க தம்பட்டம் அடிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. அதுலேயும் மீனாவோட அப்பா கிட்டையுமே போயிட்டு சவால் விட்டுருக்கிறாரு. என்னுடைய மகன் எக்ஸாம் எழுதி கவர்மெண்ட் மாப்பிள்ளையா வருவான், அப்போ நீங்கள் மீனாவை என்னுடைய மகனையும் ஏற்றுக்கிட்டு அவங்க கிட்ட நல்லபடியாக பேசுவீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. ஏற்கனவே போன வாரத்தில் ராஜி டியூஷன் எடுக்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய பஞ்சாயத்துக்கு மத்தியில் தான் பாண்டியன் வந்துட்டு சம்மதம் கொடுத்திருந்தாரு. அதோட ராஜி டியூஷன் எடுக்கிறது கூட ராஜியோட சித்தப்பா கிண்டல் பண்ணி கேவலப்படுத்தியிருந்தார். அதுக்கு ராஜியுமே பதிலடி கொடுத்திருந்தாங்க. இந்த நிலையில தான் இப்போ ரீசெண்டாக வெளியான ப்ரோமோல பல பரபரப்பான சம்பவங்கள் நடந்திருக்குது. அதாவது ராஜியை ஏமாத்திட்டு நகையை அண்ட் பணத்தெல்லாமே திருடிட்டு போன அந்த கண்ணனை ராஜி மறுபடியும் பார்க்குறாங்க. ராஜியை பார்க்கறதுக்கு முன்னாடி அந்த கண்ணன் பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு பெண்ணோட திருச்செந்தூருக்கு வா, நம்ம போய் கல்யாணம் பண்ணிக்கலாம், மறக்காம நகையும் பணத்தையும் எடுத்துட்டு வா அப்படிங்கிற மாதிரி எப்படி ராஜியை ஏமாத்தினாரோ அதே போலவே இன்னொரு பெண்ணையும் ஏமாத்துறாரு. எப்படி ராஜி ஓடி போய் ஏமாந்தாங்களோ அதே போல் இன்னொரு பெண்ணுமே ஏமாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த நிலையில தான் இன்னைக்கு கண்ணன் ராஜி கிட்ட மாட்டிக்கிறாரு. ராஜியை பார்த்ததும் கண்ணன் ஓடி போயிட அவரை துரத்திக்கிட்டே வந்த ராஜி பார்த்தீங்கன்னா கீழையும் விழுந்துடுறாங்க. அப்போது அந்த பக்கமாக வந்த கதிர் ராஜி கிட்ட என்னென்ன விசாரிக்க நான் கண்ணனை பார்த்தேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னதும் கதிரோட முகம் சுருங்கி போயிடுது. கதிர் இப்போ ராஜியை காதலிக்க ஆரம்பிச்சிருக்க நிலையில மறுபடியும் இவங்களுடைய வாழ்க்கையில கண்ணன் வராரு அப்படின்னதும் கதிர் பார்த்தீங்கன்னா சோகமாகறாரு. ஆனால் அதுக்கப்புறமா ராஜி என்ன போல வேற எந்த பெண்ணும் ஏமாறக்கூடாது, அவன் மேலே போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னதும் சரி அப்படிங்கிற மாதிரி கதிர் பார்த்தீங்கன்னா போலீஸ் ஸ்டேஷனுக்கு ராஜியை கூட்டிகிட்டு போறாரு. அங்கே போன இடத்துல அங்கே இருக்கிற கான்ஸ்டபிள் ஒருத்தவங்க நீங்கள் பாண்டியனோட பையன் தானே அப்படிங்கிற மாதிரி கதிர் கிட்ட கேட்குறாங்க. அதுக்கு அந்த போலீஸ்கிட்ட ஆமா அப்படிங்கிற மாதிரி கதிர் சொல்லியிருந்தாலும் வெளியே வந்து ராஜி கிட்ட இந்த விஷயத்தை பற்றி வீட்டில் யாருக்கிட்டையுமே சொல்ல வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. இதனால இவங்க இந்த விஷயத்தை மறைக்கிறதுக்கு தான் அதிகமான சான்சஸ் இருக்குது. ஆனால் போலீஸ் மூலியமா பாண்டியனுக்கு இந்த சம்பவம் தெரிய வரும்போது வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய பூகம்பமே வெடிக்க இருக்குது. ஏற்கனவே ராஜி இன்னொருத்தனை நம்பி ஏமாந்து போன விஷயம் இப்போ பார்த்தீங்கன்னா குடும்பத்துக்கு தெரிய வர்றதுக்குமே அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. அதோட ராஜி அண்டு கதிரோட திருமணத்தை நடத்தி வச்சதே கோமதி தான் அப்படிங்கிற உண்மை பாண்டியனுக்கு தெரிய வருமா இல்லையா அப்படிங்கிற மாதிரியான தருணங்களுமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த வாரத்தில் காத்துட்டு இருக்குது. ஸோ எனிவே ஆக்சுவலாக இந்த விஷயங்கள் பாண்டியனுக்கு தெரிய வர பட்சத்தில் பாண்டியனுக்கு ஒரு மிகப்பெரிய மன கஷ்டமும், கோமதி இந்த விஷயங்களை எல்லாமே நம்மக்கிட்ட மறைச்சிட்டாலே நமக்கு எதிராக இந்த வேலையெல்லாமே பார்த்துட்டாலே அப்படிங்கிற மாதிரியான ஒரு மிகப்பெரிய மன வருத்தமும் வந்துட்டு பாண்டியனுக்கு வரப்போகுது. பட் இந்த விஷயங்கள் எல்லாமே ராஜியோட அப்பா முத்துவேலுக்கு தெரிய வரும்போது அவர் வந்துட்டு கோமதி அண்டு கதிர் மேலே பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய மரியாதையே வந்துட்டு முத்துவேலுக்கு ஏற்பட போகுது. ஸோ பயங்கரமான ட்விஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா கம்மிங் எபிசோடில் வந்து காத்துட்ருக்குது. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.